நாடு முழுக்க மக்கள் தொகை கண கணக்கெடுப்போடு சேர்த்து சாதிவாரி கணக்கெடுப்பையும் வந்து நடத்த வேண்டும் உச்சநீதிமன்றம் என்ற ஒரு உத்தரவை நீங்கள் பிறப்பிக்க வேண்டும் என்ற ஒரு வழக்கை தொடுத்திருந்தது. கடைசியாக எடுக்கப்பட்டது எப்போ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு, கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி மூன்று ஆண்டுகளுக்கு முன்னதாகத்தான் வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து எடுத்திருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டே எடுக்கும் பொழுதே அவர்கள் சாதிவாரியோடு தான் வந்து அவர்கள் அந்த விவரங்களை வந்து சேகரித்தார்கள். ஆனால் அந்த சேகரித்த அந்த விவரங்கள் எல்லாம் வந்து நம்பகத்தன்மை வாய்ந்தது போல் இல்லை, ஒரு துல்லியமான ஒரு விவரங்கள் இல்லை. ப்ரூஃப் ப்ரூஃபின் அடிப்படையிலே ஒரு இந்த சாதியை சார்ந்தவர்கள், இவர்கள் இந்த ஐடென்டிட்டி ஐடென்டிட்டியை சார்ந்தவர்கள் என்று ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட தகவலாகும் மத்திய அரசு எடுப்பதுதான். ஆனால் மாநில அரசு எடுப்பதையோ அது வந்து நம்ம ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட தகவலாக எடுத்துக்கொள்ள இயலாது. வணக்கம். மத்திய அரசு ஒரு பரபரப்பான ஒரு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருந்தது. இவ்வளவு ஆண்டு காலம் தொடர்ச்சியாக நாம் கோரிக்கைகளாக வைத்தது, குறிப்பாக பல சமூக நீதி சார்ந்த கட்சிகளாக இருக்கட்டும், இன்னும் எண்ணற்ற பல இந்தியாவில் இருக்கக்கூடிய பல கட்சிகள், எதிர்கட்சியாக பிரதானமாக எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி உட்பட எல்லாரும் முன்வைத்த கோரிக்கையை அந்த அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்திருக்கிறது. சாதிவாரி கணக்கெடுப்பை நாங்கள் வரக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்போடு நடத்தப் போகிறோம் என்ற இந்த அறிவிப்பு எல்லாருக்கும் சற்று ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு ஷாக்கிங் தரக்கூடிய ஒரு விவகாரமாகத்தான் இந்த அறிவிப்பை பார்த்தாங்க. ஏனென்றால் இந்த பாரதிய ஜனதா அரசு, மத்திய பாரத ஆளக்கூடிய அந்த அரசு தொடர்ந்து இதற்கு எதிராகவே அவர்கள் வந்து பேசிக் கொண்டு வந்தார்கள். அவர்களுடைய நடவடிக்கைகளும் அவ்வாறாகத்தான் இருந்தது. கடந்த காலங்களில் அவ்வாறு அவ்வாறாகத்தான் இருந்திருக்கிறது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மகாராஷ்டிரா அரசு உச்ச நீதிமன்றத்திற்கு ஒரு வழக்கை தொடுத்திருந்தது. நாடு முழுக்க மக்கள் தொகை கண கணக்கெடுப்போடு சேர்த்து சாதிவாரி கணக்கெடுப்பையும் வந்து நடத்த வேண்டும் உச்சநீதிமன்றம் என்ற ஒரு உத்தரவை நீங்கள் பிறப்பிக்க வேண்டும் என்ற ஒரு வழக்கை தொடுத்திருந்தது. அப்போது மத்திய அரசு ஒரு விளக்கத்தை கொடுத்திருந்தது, எங்களால் நடத்த முடியாது அப்படிங்கிற ஒரு எதிரான ஒரு வாதங்களை உச்சநீதிமன்றத்திலே மகாராஷ்டிரா அரசுக்கு எதிராக அபிடவிட்ல தாக்கல் செஞ்சதை நம்ம பார்க்கிறோம். ஸோ இப்படிலாம் எதிராக இருந்தது, சமுதாயத்தை பிளவுபடுத்தக்கூடியது, இது எதிரான ஒரு சமுதாயத்துக்கு ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தாது என்ற என்றெல்லாம் வாதம் எல்லாம் பிரதமர் அவர்களும் சரி, அமித்ஷா உள்துறை அமைச்சர் அவர்களும் சரி, இன்னும் எண்ணற்ற பாஜகவினுடைய முன்னணி தலைவர்களும் சரி பிரச்சாரம் செய்தவர்கள் திடீரென்று இப்படி ஒரு அறிவிப்பை செய்திருக்கிறார்கள். இது ஒரு க அரசியல் காரணங்கள் கூறப்படுகின்றது. இது வந்து முழுக்க முழுக்க அரசியல் காரணம், தேர்தல் வர இருக்கிறது, பீகார் எலெக்ஷன், இது மாதிரியான காரணங்கள் சொல்லப்படுகிறது. எனிவே இதை அறிவித்திருக்கிறது மூலமாக பெரும்பான்மையான எதிர்கட்சிகள் வந்து இதை வந்து வரவேற்கக்கூடிய காட்சிகள் நம்ம பார்க்கிறோம். இப்போ இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு சற்று நம்ம பின்னாடி போய் பார்த்தோம் அப்படின்னா கடைசியாக எடுக்கப்பட்டது எப்போ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு, கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி மூன்று ஆண்டுகளுக்கு முன்னதாகத்தான் வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து எடுத்திருக்கிறாங்க. இந்த இந்தியா முழுக்க வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டதில் அதுல வந்து கிட்டத்தட்ட நான்காயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு சாதிகள் வந்து சமுதாயங்கள் வந்து நம்முடைய இந்திய சமுதாயங்கள் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. அதே போல அந்த சாதிவாரி கணக்கெடுப்புக்கு முன்னதாக ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தைந்திலே வந்து எடுக்கப்பட்டது அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது இந்தியாவில் உள்ள வடமேற்கு எல்லைகளுக்கு உட்பட்ட பகுதிகளுக்கு மட்டும் அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது நடத்தப்பட்டது என்பதை நம்ம பார்க்கிறோம். இப்போது வந்து அரசு வந்து அறிவிப்பு செய்திருக்கிறது, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு வந்து நாங்கள் நடத்த போகிறோம். இது வந்து அதாவது இந்த அறிவிப்பு என்பது சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல தான் நம்ம கடைசியாக எடுத்திருக்கோம். அந்த டேட்டாஸ் படி தான் நம்ம ஒன்று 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 நம்ம நடைமுறைப்படுத்தியிருக்கோம்னு வைங்களேன். சுதந்திர இந்தியாவிலேயே முதன் முதலாக சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து இந்த அறிவிப்பு வந்து வெளியிடப்பட்டிருக்கு. இப்போ இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு எடுக்கப்படும் என்று எல்லாராலும் எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய அரசு இதுவரை எடுக்காமல் இருப்பதற்கு சில காரணங்களும் குறிப்பிட்டு குறிப்பிட்டிருந்தார்கள். ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டே எடுக்கும் பொழுதே அவர்கள் சாதி வாரியோடு தான் வந்து அவர்கள் அந்த விவரங்களை வந்து சேகரித்தார்கள். ஆனால் அந்த சேகரித்த அந்த விவரங்கள் எல்லாம் வந்து நம்பகத்தன்மை வாய்ந்தது போல் இல்லை, ஒரு துல்லியமான ஒரு விவரங்கள் இல்லை என்று சொல்லி மத்திய அரசு உச்சநீதிமன்றத்தில் கூட வாதங்கள் வைத்ததை பார்க்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தான் நமக்கு கடைசியாக பாப்புலேஷன் சென்சஸ் எடுத்திருந்தாங்க. ஸோ அப்போ கடைசியாக வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எடுத்திருந்தாங்க. அந்த கணக்கெடுப்பு என்பது இரண்டு கட்டமாக எடுக்கப்பட்டாங்க. அந்த கணக்கெடுப்பு நம்ம பார்த்தோம் அப்படின்னா முதல் கட்டமாக ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் செப்டம்பர் மாதம் வரை ஒவ்வொரு அதிகாரிகளும் வீட்டை எண்ணிக்கை செய்வதிலும் அந்த வீட்டினுடைய எண்கள் மற்றும் அதனுடைய எண்ணிக்கைகள் வந்து கணக்கிடப்பட்டது ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஏப்ரல் முதல் செப்டம்பர் செப்டம்பர் மாதம் வரை. பிறகு ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி முதல் இருபத்தெட்டாம் தேதி வரை அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது வீடு வீடாக அதிகாரிகள் சென்று அதில் வந்து சேகரிப்பு செய்தார்கள். எல்லா பல விஷயங்கள் வந்து சேகரித்தாங்க. குறிப்பாக வந்து அவர்களுடைய வீடுகளுக்கு சென்று பாலினம், வயது, அப்புறம் கல்வி, தொழில், மதம் போன்ற பல விஷயங்களை வந்து எடுத்திருந்தாங்க. அவங்களோட வாழ்வாதாரத்தையும் எல்லாத்தையும் வந்து கணக்கெடு செய்வாங்க. என்ன வீடு இருக்கா, அவங்களுக்கு உரிய மின்சாரம் இருக்கா, அவங்க என்ன வாகனம் வச்சிருக்காங்களா, அவங்களுடைய வருமானம் எல்லாவற்றையும் வந்து உள்ளடக்கி இந்த சாதிவாரி அந்த மக்கள் தொகை கணக்கு கணக்கெடுப்பு என்பது நடத்தப்பட்டது. இதுல கிட்டத்தட்ட இரண்டு புள்ளி ஏழு மில்லியன் சொல்லப்படுது. அதாவது இருபத்தி ஏழு லட்சம் அரசு ஊழியர்கள், இதில் வந்து இந்த கணக்கெடுப்புக்கு வந்து பயன்படுத்தப்பட்டார்கள். இதில் வந்து ஏழாயிரத்தி தொள்ளாயிர ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்து நகரங்கள் மற்றும் அறுபதனாயிரம் கிராமங்கள் உள்ள வீடுகளுக்கு சென்று இந்த அதிகாரிகள் வந்து தகர் தகவல்களை சேகரித்ததாகவும், அதே போல் மொத்தம் இந்தியா முழுக்க மொத்தம் அறுநூற்றி நாற்பது மாவட்டங்கள் மற்றும் ஐயாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு துணை மாவட்டங்கள், அதே போல் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்து நகரங்கள் மற்றும் அறு ஆறு லட்சத்திற்கும் மேற்பட்ட கிராமங்கள் இந்த கணக்கெடுப்பில் உள்ள உள்ளடக்கப்பட்டன அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். ஸோ எனவே இந்த இந்த கண கணக்கெடுப்புடைய சாராம்சத்தை பார்த்தோம். கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி ஒரு கோடி அந்த எண்ணிக்கையில் வந்து நம்முடைய அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுலே எடுத்த மக்கள் தொகையின் கடி அடிப்படையிலே நம்ம டேட்டாஸ்லாம் பார்க்குறோம். ஆனால் இந்த டேட்டாஸ் எல்லாமே வந்து சரியான ப்ரூஃபினுடைய அடிப்படையில் எடுக்கப்படலை. அந்த ப்ரூஃபில் வந்து பல ஸ்லாக்னஸ் இருக்குது. அவங்களுடைய வாய்மொழி உத்தரவின் மூலமாக இவர்கள் வந்து எழுதினார்கள். அப்போ அவங்க வந்து சரியான தரவுகள் இல்லை, தரவுகளின்படி ஒவ்வொரு அந்த விவரங்களும் வந்து சேகரிக்கப்படவில்லை என்று சொல்லி மத்திய அரசு குற்றச்சாட்டு வைத்தது. அதை நாங்கள் ஏற்க முடியாது என்ற ஒரு விமர்சனமும் முன்வைத்திருந்தது. மாநிலம் மற்றும் மத்திய அரசுகள், இப்போ மாநிலம் ஒவ்வொரு மாநிலமும் வந்து இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறோம், நாங்கள் மக்கள் தொகை கணக்கெடுக்க எடுக்க போகிறோம் அப்படின்ற பேரில் வந்து அவங்க எடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ இந்த மக் மாநில அரசு எடுக்கிறத வந்து மத்திய அமைச்சர் மரியாதைக்குரிய அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களே வந்து தெளிவுபடுத்தினாரு. நான் அந்த ஸ்பீச்சிலே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் கூட்டத்தை முடிச்சதுக்கப்புறம் பிரஸ் மீட்டில் சந்திக்கிறாரு. பிரஸ் மீட் சந்திக்கும் போதே அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் வந்து பேசுகிறாரு. பேசும் பொழுது நான் மத்திய அரசு தான் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு அந்த கேஸ்ட் சென்ஸ் அதாவது சென்செக்ஸ் எடுக்கிறதுக்கு வந்து எங்களுக்கு தான் வந்து அந்த உரிமை உள்ளது, எங்களுக்கு தான் அந்த அதிகாரம் உள்ளது, மாநிலத்திற்கு அந்த ஒரு சர்வே எடுப்பதற்கு தான் நான் again I I repeat once again அப்படின்னு சொல்லி அவர் சர்வே எடுப்பதற்கு மட்டும்தான் அந்தந்த மாநிலங்கள் எடுத்தன, ஆனால் உங்களுக்கு அந்த அதிகாரம் கிடையாது அப்படின்னு சொல்லி உங்களால் உங்களா உங்களுக்கு வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவதற்கு அதிகாரம் இல்லை என்று சொல்லி அங்கே தெளிவுபடுத்தினார். மேலும் நாங்கள் ஒவ்வொரு மாநிலமும் நீங்கள் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, நாங்கள் வரக்கூடிய நட வரக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது நாங்கள் எடுப்போம் அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் மாண்புமிகு மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் தெரிவித்திருந்தார். இப்போ பீகார் மாநிலத்தில் எடுத்தாங்க, கர்நாடகாவில் எடுத்திருந்தாங்க, அதே போல் ஜார்க்கண்டு, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா இது மாதிரியான மாநிலங்கள்லாம் கூட சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டதனுடைய ஒரு ஒப்பீட்டு, மத்திய அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கிறது, மாநில அரசு எங்களுக்கு அந்த இது இருக்குன்னு சொல்லி அவங்க எடுக்கிறாங்க. ஸோ இதை ஒப்பிட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா மத்திய அரசு எடுக்கக்கூடிய இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு தான் வந்து ஊர்ஜிதப்படுத்தப்பட்டு, குறிப்பாக இந்த ப்ரூஃப் ப்ரூஃபின் அடிப்படையிலே ஒரு இந்த சாதியை சார்ந்தவர்கள் இவர்கள் இந்த ஐடென்டிட்டியை ஐடென்டிட்டியை சார்ந்தவர்கள் என்று ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட தகவலாகவும் மத்திய அரசு எடுப்பதுதான். ஆனால் மாநில அரசு எடுப்பதையோ அது வந்து நம்ம ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட தகவலாக எடுத்துக்கொள்ள இயலாது, அது வந்து ப்ரூஃபின் அடிப்படையில் இருக்காது என்று தான் வந்து குறிப்பிடுகிறார்கள். அதே போல இந்த மத்திய அரசு எடுக்கக்கூடிய இந்த சாதிவாரி கணக்கின் அடிப்படையிலே வந்து அந்த எண்ணிக்கையினுடைய அந்த விவரம் என்பது நீதிமன்றங்களிலே செல்லும். ஆனால் இந்த கேஸ்ட் சர்வே எடுக்கிறாங்க இல்லையா நம்முடைய மாநில அரசுகள், மாநில அரசுகள் எடுக்கக்கூடிய கேஸ்ட் சர்வே உங்களுடைய அதிகார வரம்புக்கு மீறிய செயலாக அது இருக்கும் பட்சத்திலே அது வந்து நிராகரிக்கப்படும் என்ற ஒரு விவரமே நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அதே போல இது வந்து மாநில தேசியம் முழுக்க இருக்கக்கூடிய அந்த ரிசர்வேஷன் இடஒதுக்கீட்டுக்கான அந்த கொள்கை முடிவுக்கு வந்து இது வந்து உதவும் என்று கூறப்படுகிறது. இது வந்து மாநில அளவிலான சில உள் ஒதுக்கீடுகள் வந்து ஒதுக்கிறார்கள் அல்லவா, அந்த ஒதுக்கீடுகளுக்கு வந்து இது வந்து பயன்பெறும் என்ற ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிறார்கள். இந்த சாதிவாரி கணக்கெடுப்பில் ஒரு இப்போ நம்ம ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு எடுத்திருக்கோம் நம்முடைய இந்தியாவில். எப்படி எடுத்தோம்னா நம்ம என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் இருக்கும் அந்த படிவங்க படிவத்தின்படி நம்ம வந்து அதை ஃபில் பண்ணுவோம், ஃபார்மை ஃபில் பண்ணுவோம். நமக்கு டேரெக்டாகவே நமக்கு அதிகாரிகள் வருவாங்க, வந்து நம்மள்ட்ட சேகரிப்பு செஞ்சுட்டு நம்ம எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஏன்னா முன்னாடிலாம் வந்து கையில் எழுதிட்டு போகிறாங்க. இப்போ அதுக்கு உண்டான அப்டேட்டடாக வந்து நம்ம உண்டான அந்த லேப்டாப்ஸு அதனுடைய இப்போ நம்ம ஆதார் கார்டெலாம் நம்ம நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ எல்லாமே வந்து ஒரு ஒரு கார்டில் வந்து நம்மளுடைய ஸ்மார்ட் ஸ்மார்ட்டாக எல்லாமே எவ்ரி திங் வந்து நமக்கு வந்து அதில் பதிவாயிருக்கிறது பார்க்குறோம். ஸோ அதன் மூலியமாக நம்ம இப்போ இன்னும் ரொம்பவே ஒரு இலகுவாகவும் ஆயிருக்கக்கூடிய பார்க்குறோம். அதில் என்ன சாதியோட விபரத்தையும் வந்து எப்படி நம்ம கூடுதலாக ஏற்கனவே இருப்பது போலவே அந்த படிவத்தின் போலவே கூடுதலாக ஒன்று சேர்த்துக்கலாம். அதாவது எட்டாவது படிவத்தில் இப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி பதினொன்றுல எடுத்தாங்க இல்லையா அந்த படிவம், அந்த படிவத்திலே எட்டாவது படிவத்திலே சில எக்ஸ்ட்ராவாக ஒரு காலத்தை மட்டும் ஆட் பண்ணால் போதும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இதில் எப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ எட்டாவது காலத்தில் ஒரு சாதி அப்படின்ற ஒரு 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 காலம் வருது, அதனுடைய இது வருது அப்படின்னா அதனுடைய option A B C D அப்படின்னு கொடுக்குறாங்க அப்படின்னா பட்டியலினம், பழங்குடியினம், அது மாதிரி இதர பிற்படுத்தப்பட்டோர், அப்புறம் பொது பிரிவு, அப்போ அதில் வந்து நம்ம எந்த வகையை சார்ந்தவர்கள் அதை நம்ம பண்ணிட வந்தா. அப்புறம் எயிட் பி அப்படின்னு இன்னொன்று வந்து ஒதுக்கி அதில் வந்து எந்த பிரிவு மற்றும் அதனுடைய சாதியின் பெயர். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பொது பிரிவு என்றால் பொது பிரிவு அது மட்டும் அதனுடைய சமூகத்தினுடைய பெயர், நம்முடைய சாதியினுடைய பெயர் முழுவதுமாக அங்கே வந்து நம்ம பதிவு செய்ய வேண்டியதுதான். ஸோ இதுதான் வந்து கூடுதலாக நம்ம வந்து எடுத்து செய்ய போகிறோம். மற்றபடி என்னென்னவெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுலே என்னென்ன கேள்விகள் எல்லாம் கேட்கப்பட்டதோ, என்னென்ன சரத்துகள் எல்லாம் கேட்கப்பட்டதோ அதே அதை அப்படியே வந்து இதில் சேர்க்க வேண்டியதுதான், வேற பெருசாக ஒன்றும் நம்ம டிஃப்ரெண்ட் சேஞ்சஸ் ஒன்றும் பண்ண போவதில்லை அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இந்த சாதிவாரி கணக்கெடுப்பின் மூலமாக ஒவ்வொரு சாதியினரும் என்னென்ன மாதிரியான நிலையில் இருக்கிறார்கள், அவர்களுடைய சமுதாயம், அவர்களுடைய கல்வி, அவர்களுடைய வேலைவாய்ப்பு, அவர்களுடைய தரம் என்ன மாதிரியான நிலைமையில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இது வந்து டீட்டெயில்டாக வந்து தரக்கூடிய ஒரு விவகாரமாக இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து பார்க்கப்பட்டிருக்கு. இது ஒரு அட்வான்டேஜஸாக பார்க்கப்படுது. அதே போல் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு மூலமாக வயது, பாலின விகிதம், கல்வி, அதே போல் அவர்களுக்கு சொத்து, அதே போல் எந்த மாதிரி அவங்க வந்து தொழில் என்ன செய்கிறாங்க, அதே போல் வீடு, அவங்களுக்கு வீடு இருக்கா, அவங்க வீடு எப்படி இருக்குது, அதே போல் அவங்களுக்கு தண்ணீர் குடிநீர் வசதி இருக்கா, அதே போல் மின் வசதி அவங்களுக்கு இருக்கா வீட்டில், அதே போல் கேஸ் இணைப்பு இருக்கா, இது மாதிரியான பல்வேறு அம்சங்களை கொண்டு தான் வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது நடத்தப்படும். வெறுமனே வந்து சாதியை மட்டுமே கேட்பது மட்டுமல்ல, அவர்களுடைய பொருளாதார மற்றும் சமூக சூழ்நிலை, கல்வி ஆகிய எல்லாவற்றையும் வந்து எடுத்து எடுக்கக்கூடிய டேட்டாஸினுடைய ஒரு கூறு தான் இந்த மக்கள் தொகை மற்றும் சாதிவாரி கணக்கெடுப்பினுடைய கூறு. அப்புறம் இன்னொரு கருத்துருவாக்கம் இருக்கிறது அல்லவா, இப்போ ஓபிசி, எஸ்சி, எஸ்டி இந்த ஆகிய பிரிவினர்களுக்கு தான் வந்து அதிகமாக வந்து இவர்களுக்கு தான் தேவைப்படுகிறது இந்த ரிசர்வேஷன் என்பது. அதாவது பொது பிரிவினர்களுக்கு வந்து தேவை இல்லை என்று அவர்களுடைய நிலை வந்து நன்றாகவே இருக்கிறார்கள், ஆகையினால் இவர்களுக்கு மட்டும் கொடுக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள் அல்லவா. அதை ஊர்ஜிதப்படுத்துவதற்கு, அதை வந்து தரவுகளோடு நாம் வந்து ப்ரூவ் பண்ணுவதற்கு இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது அவர்களுடைய நிலையையும் வந்து இந்த கணக்கெடுப்பின் மூலமாக வந்து தெரிய வரும் வெளிச்சத்திற்கு. ஏன் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து ரொம்பவே வந்து வலியுறுத்தப்படுகிறது கட்சிகளால், எதிர்கட்சிகளால் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று நான் குறிப்பிட்டிருந்தேன் அல்லவா, அந்த குறிப்பு அந்த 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 வருஷத்தினுடைய சாதிவாரி கணக்கெடுப்பினுடைய விவரங்கள் பார்த்தோம் அப்படின்னா ஓபிசியினுடைய எண்ணிக்கை ஐம்பத்தி இரண்டு சதவீதமாக இருந்ததாம். நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பீகார்ல வந்து எடுத்திருந்தாங்க. அப்போ அந்த பீகார்ல எடுத்திருந்த ஓபிசியினுடைய எண்ணிக்கை கிட்டத்தட்ட எண்பத்தி நான்கு சதவீதம் என்று கருதப்படுகிறது. ஸோ இப்போ இந்த ஓபிசி மக்கள் வந்து நாங்கள் பெரும்பான்மையாக இருக்கிறோம், இந்த ஓபிசி மக்களினுடைய வேலை வாய்ப்புகள், கல்வி ஆகியவை பிரதிநிதித்துவம் இவைகளெல்லாம் கணிசமாக மறுக்கப்படுகிறது. எங்களுடைய எண்ணிக்கை எல்லாவற்றிலும் குறைவாக இருக்கிறது. எங்களுக்கான ஒரு உரிய பிரதிநிதித்துவமும் எங்களுக்கான உரிய அங்கீகாரமும் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு குறிப்பாக வந்து வலியுறுத்தப்படக்கூடிய ஒரு சம்பவம் நம்ம பார்க்கிறோம். இறுதியாக நம்முடைய தமிழ்நாட்டிலும் தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற பல கட்சிகளும் வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து வலியுறுத்திட்டு வர்றாங்க. ஸோ இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு வந்து குறிப்பாக என்ன நம்மளுடைய இடஒதுக்கீட்டினுடைய வரலாறு பார்க்கணும். நம்மளுடைய இடஒதுக்கீடு அளவு எவ்வாறாக இருந்தது என்பதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் இதுலேருந்து தான் முதல்ல ஆரம்பிக்குது. சுதந்திர இந்தியாவுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் வந்து பொது பிரிவினர் ஓசி என்ற அந்த பிரிவினர் ஐம்பத்தி ஒன்பது சதவீதமாகவும், அதே போல் ஓபிசி இருபத்தைந்து, எஸ்சி எஸ்டி பதினாறு சதவிகிதம், இப்படியாக அந்த இடஒதுக்கீடின் அளவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் இருந்தது. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் அதாவது பொது பிரிவினர் வந்து ஐம்பத்தி ஓரு சதவீதம், அதே போல் ஓபிசி முப்பத்தி ஒரு சதவீதம், எஸ்சி எஸ்டி பதினெட்டு சதவீதமாக இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் சட்டநாதன் கமிஷனுடைய அடிப்படையிலே வந்து சட்டம் ஒரு இடஒதுக்கீடு என்பது இவ்வாறாக வகுக்கப்படுகிறது. அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பிறகு மாற்றப்படுகிறது. இது எப்படி மாற்றப்படுகிறது அப்படின்னா, அதை பொது பிரிவினர் வந்து முப்பத்தி ரெண்டு சதவீதமாகவும், எஸ்சி எஸ்டிக்கான இடஒதுக்கீட்டை பதினெட்டு சதவீதமாகவும், அதே போல் ஓபிசி பிரிவினருக்கான இடஒதுக்கீட்டை ஐம்பது சதவீதமாகவும் வந்து இதில் வந்து பிரிக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கிறோம். அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல கலைஞர் அவர்கள் ஆட்சியின் வந்தபோதுதான் வந்து இதில் வந்து சற்று மாற்ற மாற்று மாற்றத்திற்கு உள்ளாக்கப்பட்டு ஓபிசியை இரண்டு பிரிவாக ஆக்கிறார்கள், பிசி மற்றும் எம்பிசி என்று, பிசி எம்பிசி எம்பிசியோடு சேர்த்து சீர்மரபினர் என்று. ஸோ அப்போ அங்கே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல எப்படி ஆகுதுன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஓசி வந்து அதாவது which means பொது பிரிவினர் முப்பத்தி ரெண்டு சதவீதம், பட்டியலின மற்றும் பழங்கின ப பழங்குடியின மக்களுக்கு வந்து பதினெட்டு சதவீதம், பிசி பிரிவினர் முப்பது, அதுபோல் எம்பிசி மற்றும் டிஎன்சி என்று சொல்வார்கள், அதாவது பொது சீர்மரபினர் அவர்கள் மற்றும் எம்பிசி ஆகியவர்களுக்கு வந்து இருபது சதவிகிதம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே ஓபிசி என்ற பிரிவு ஐம்பது சதவீதமாக இருந்தது. பிறகு எண்பத்தி ஒன்பதிலே வந்து அதை வந்து இரண்டாக பிரித்து எம்பிசி ஒரு பிரிவினராகவும் பிசி என்ற ஒரு பிரிவினராகவும் அப்போதைய முதலமைச்சர் கலைஞர் அவர்களால் வந்து வழங்கப்பட்டது. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலே வந்து இது அவ்வாறாகத்தான் இருக்கிறது. ஆனால் சின்ன ஒரு மாற்றம் செய்யப்படுகிறது. எஸ்சி பிரிவினருக்கு வந்து பதினெட்டு சதவீதம் கொடுக்கப்பட்டதல்லவா, அந்த பதினெட்டு சதவீதம் அப்படி கொடுக்கப்பட்டு ஓப்பன் காம்படிஷனில் இருக்கக்கூடிய பொது பிரிவினர் இருக்கிறது அல்லவா முப்பத்தி ரெண்டு சதவீதம், அதிலிருந்து எஸ்டிக்கு கூடுதலாக ஒன்று கொடுக்கப்படுகிறது. அதே போல ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஒரு திருத்தம் வந்து கொண்டு கொண்டு வரப்படுகிறது. இந்த அறுபத்தி ஒன்பது சதவீதம் நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கிறது அல்லவா. ஸோ இப்போ அங்கே என்ன கொண்டு வரப்படுது அப்படின்னா, இந்த பிசியில் இருக்கக்கூடிய முப்பது பர்சன்டேஜிலிருந்து மூணு புள்ளி அஞ்சு பிசிஎம் என்ற ஒரு பிரிவு, பேக்வர்ட் கம்யூனிட்டி முஸ்லீம் அப்படின்ற ஒரு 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 பிரிவை வந்து கொண்டு வந்து அப்போதைய முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான் வந்து இதை வந்து கொண்டு வருகிறார். பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எஸ்சி பிரிவிலே பதினெட்டு சதவீதம் இருக்கிறது அல்லவா, அந்த பதினெட்டு சதவீதத்திலிருந்து மூன்று சதவீதம் அருந்ததியர் சமூகத்திற்காக வந்து உள்ஒதுக்கீடு என்பது வழங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இஸ்லாமியர்களுக்கு என்று பிசிஎம் என்ற ஒரு ஒரு புது பட்டியலை கொண்டு வந்து அதை பிசியோடு அதை அது அதனுடைய உள்பிரிவாக கொண்டு வந்தார். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எஸ்சியினுடைய பதினெட்டு சதவீதத்தினுடைய மூணு பதினெட்டு சதவீதத்திலே மூன்று சதவீதம் அருந்ததியருக்கு என்று ஸ்பெஷலாக வந்து கொடுக்கப்பட்டதை நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இதில் வந்து முக்கியமாக என்ன கோரிக்கைகள் வைக்கப்படுது அப்படின்னா, எங்களுக்கு உண்டான பிரதிநிதித்துவம், குறிப்பாக ஓபிசிக்கு உண்டான பிரதிநிதித்துவம் வந்து இதில் இருந்து கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு க ஒரு கோரி கோரிக்கை தான் இந்த தமிழ்நாட்டிலும் சரி தேசிய அளவிலும் சரி வந்து பேசுபொருளாக தொடர்ந்து வைத்திருக்கக்கூடிய கோரிக்கைகளால் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதாவது இப்போ ஒரு அறிவிப்பு செய்திருக்கிறார்கள் இந்த மத்திய அரசு. இங்கே இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியும் சரி, எங்களுக்கு வன்னியர் உள்ஒதுக்கீடு வேண்டும், மாநில அரசு எப்படி பிசிஎம் என்ற ஒரு பிசி பிசி முஸ்லீம் கொடுத்தீர்களோ, அதே போல் அருந்ததியர் உள்ஒதுக்கீடு கொடுத்தீர்களோ, அதே போல் வன்னியர்களுக்கான உள்ஒதுக்கீட்டை நீங்கள் வந்து அதை வழங்க வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கையும் வைத்திருக்கிறார்கள். இது இதெல்லாம் நம்ம தரவுகளை பார்த்தோம். அதே அதே போல் மற்றொரு தரப்பினர், எதிரணி இன்னொரு தரப்பினரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதன் மூலியமாக வந்து எண்ணிக்கையிலே சிறுபான்மையாக இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து ரொம்பவே ஒரு பாதிப்பு உள்ளாக்கப்படுவாங்க. அப்போ எல்லாவற்றிற்கும் வந்து இந்த ஒரு பெரும்பான்மை என்ற அளவுகள் வைத்து வைக்கப்பட்டு விடும், சிறுபான்மையினர்களால் பாதிக்கப்பட்டு விடுவாங்க அப்படின்ற ஒரு கருத்துக்களும் வந்து விமர்சனங்களும் இதன் மீது வைக்கப்படுகிறது. கூடுதலாக இந்த ஃபார்மிலே நான் சாதி அற்றவன் அப்படின்ற ஒரு படிவமும் இதில் உள்ளடங்கியிருக்கிறது என்ற தகவலோடு நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது நடத்தப்பட வேண்டுமா? அது இந்த நாட்டிற்கு முற்போக்கான ஒரு நடவடிக்கையா, பிற்போக்கான நடவடிக்கையா? இந்த நடவடிக்கையின் மூலமாக நம்முடைய ஒவ்வொரு சமூகத்தினுடைய சமுதாயத்தினுடைய அந்த நிலையை அறிந்து அந்த நிலைக்கு ஏற்றவாறு அவர்களுக்கு உண்டான அந்த பிரதிநிதித்துவமும் அவர்களுக்கு உண்டான கல்வி மற்றும் வேலை வாய்ப்புக்கு அவர் இந்த சமூகத்தை உயர்த்துவதற்கு இது உதவும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா, அல்லது அது பாதகம் என்று நினைக்கிறீர்களா என்று உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல செய்யுங்க. அதே போல் இது மாதிரியான பரபரப்பான செய்திகளை அறிந்து கொள்வதற்கு, தேசிய மற்றும் உள்நாட்டு செய்திகளை அறிந்து கொள்வதற்கு ETamil News சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு வாங்க. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு தந்துட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.